இப்போ இந்த வாய்க்கால் அப்படின்றது அந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா இது நஞ்ச வயலாகவும் பண்ணிக்கலாம், புஞ்ச வயலாகவும் பண்ணிக்கலாம். இதுதான் நஞ்சை புஞ் புஞ்சைன்ற ஒரு விஷயம் கிளாஸிஃபிகேஷன் இங்கே இருக்காது, அந்த வேறுபாடே இருக்காது. இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி ஆரம்பிக்கணுமா இந்த விவசாயம் செயல்முறை, இன்றைக்கே ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஒரு இயற்கை விவசாயம் செய்யணுன்னா கூட ஒரு நாட்டு மாடை தேடி அலைஞ்சு இதெல்லாம் செஞ்சு இந்த ப்ராசஸ் செஞ்சு இந்த செயல்முறைலாம் செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த விவசாயத்தை நம்ம செயல்படுத்த முடியும். ஆனால் இந்த விவசாயம் அப்படி இல்லை. இனிஷியலாக இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு ஒரு விவசாயத்தை ஸ்டா செயல்படுத்த முடியும்னா இது காட்டு விவசாயமாக மட்டும்தான் முடியும் அப்படின்றது தான். எந்த விதமான எருவு தேவையில்லை, உரம் தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, இயற்கை பூச்சி மருந்தோ பூச்சி விரட்டியோ பூஞ்சான கொல்லியோ எந்த விதமான இடுபொருளுமே இல்லாமல் ஒரு விளைபொருளை நம்மளை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். எல்லா விதமான விளை விளைபொருளும் மஞ்சள்லேருந்து நெல்லுலேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே பண்ண முடியும் அப்படின்றத உணர ஆரம்பிச்சோம். ஸோ ஒரே கட்டமைப்பு, உழவு ஓட்டுற வேலை இல்லை, க டிராக்டர் தேவையில்லை, வண்டி மாடு தேவையில்லை, உழவு ஓட்டுறதுக்கோ எதுக்குமே வெறும் ஆளுங்க இருந்தால் போதும். ஆள் கூலி மட்டும்தான் இங்கே செலவே தவிர வேறு எந்த விதமான செலவும் இல்லை.
Farm தமிழா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
வணக்கம் சார்.
வணக்கம்,
சார், எங்கள் சேனல் நேயர்களுக்கு உங்களை பற்றி, உங்கள் பண்ண அமைஞ்சிருக்க இடத்த பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
என்னுடைய பேர் அமரதன், திருச்சியில் வசிக்கிறோம். இது நம்மளுடைய பண்ணை பொருவாயின்ற கிராமம், விராலிமலை பொருவாயின்ற ஒரு கிராமத்தில் இருக்குது. இங்கே ஒரு காட்டு விவசாயம் அப்படின்ற ஒரு செயல்முறையை அருமையாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வருஷ பாரம்பரியமான ஒரு பண்ணை. ரொம்ப விவசாய ஈடுபாடுகள் கொண்ட ஒரு குடும்பம். வேறு தொழில்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இருந்தாலும் விவசாயம் அப்பாவுக்கு வந்து ரொம்ப ஆர்வம். அந்த விவசாயத்தை தொடர்ந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாளடைவில் நம்ம அதை பார்க்கும்போது விவசாயத்தில் வந்து அதிகப்படியான ஆள்கூலி செலவாகுதுன்றது அப்பாவுக்கும் எனக்கும் இருக்கக்கூடிய ஒரு முரண்பாடான ஒரு கருத்து. அப்பப்போ வாக்குவாதம் நடக்கும், செலவு அதிகமாக போகுது, இது எதுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்ட்டு. நாளடைவில் எனக்கு அதில் ஒரு ஆர்வம் வர வர ஆரம்பிச்சிச்சு. வர ஆரம்பிக்கும் போது இந்த நஞ்சு மூலி, அதாவது பூச்சி மருந்துகள் அடித்து ரசாயன உரம் மூலிமா விவசாயம் பண்ணக்கூடிய ஒரு விஷயங்கள் வந்து ஏற்றுக்கக்கூடிய ஒரு விஷயமா இல்லாமல் போச்சு எனக்கு. ஒரு உணவுப் பொருளை உற்பத்தி பண்ணுறோம், அந்த உணவுப் பொருள் வந்து ஒரு நஞ்சான ஒரு உணவுப் பொருளாக இருக்குன்றப்ப அதையும் அந்த செயல்முறையை ஏன் செய்யணும் அப்படின்றது மனசுக்குள்ளே ஒரு நெருடல் இருக்க ஆரம்பிச்சிச்சு. இதிலேருந்து விடுபடணும் அப்படின்றப்ப தான் நிறைய ட்ரைனிங், நிறைய பயிற்சிகள்லாம் இருந்தது. ஆர்கானிக் ஃபார்மிங், கேவிகே பண்ணைகள் மூலிமா நிறைய பயிற்சிகள்லாம் இருந்தது, பண்ணாங்க. அதெல்லாம் போய் அட்டன் பண்ணோம். நம்மாழ்வாருடைய பயிற்சி, ஐயா அவர்களுடைய பயிற்சியெல்லாம் போயிருந்தோம். இப்போ ஒரு போன வருஷம் போன வருடம் பிப்ரவரி மாதத்தில் எஸ்ஆர்எம் கல்லூரியில் ஒரு அருமையான ஒரு நிகழ்ச்சி நம்ம subhash palekar ஐயா அவர்கள் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. Zero budget farming, செலவில்லா விவசாயம் அப்படின்ட்டு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். அந்த பத்து நாள் ப்ரோக்ராம் போகணும்னு அப்படின்றது எதிர்பார்க்கல. ஆனால் அந்த ப்ரோக்ராமுக்கு போனோம். பத்து நாள் கிளாஸ் வகுப்பு. பொதுவாக பார்த்திங்கன்னா கல்லூரியில் கூட வகுப்பை ஒழுங்காக உட்காந்து பார்க்க மாட்டோம், நேரத்துக்கு வர மாட்டோம், கட் அடிச்சிடுவோம், அப்படிலாம் போயிட்டு இருந்த ஒரு சூழ்நிலை. இதில் பயங்கர ஆர்வத்தினுடைய வெளிப்பாடாக அந்த வகுப்பை ஒவ்வொரு விஷயங்களும் குறிப்பு எடுக்க ஆரம்பித்தோம், உணர ஆரம்பித்தோம். பத்து நாள் ப்ரோக்ராம் முழுமையாக போனோம். அதில் அவர் சொன்ன ஒரு விஷயம் மனசுக்குள்ள ஆணித்தனமாக பதிஞ்சிச்சு. என்ன விஷயம்னா, காட்டில் வந்து எந்த விதமான செயல்முறையும் செய்யாமல் அருமையான ஒரு உணவுப் பொருள், ஏற்றுமதி தரத்தில் ஒரு உணவுப் பொருள் கிடைக்குது அப்படின்னு அது என் மனசில் ஆணித்தனமாக பதிஞ்சிச்சு. அப்போ ஏன் நம்ம வந்து விவசாய செயல்முறைகளை ரொம்ப வந்து கடினமாக்கிக்கிறோம், மருந்து அடிக்கிறோம், உரம் போடுறோம், எல்லாம் செய்கிறோம் அப்படின்றது அது ரொம்ப மனசில் ப ஆணித்தனமாக பதிய ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் பூனேயில் வந்து நேரடியாக பண்ணையை வந்து பார்வையிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அந்த நிகழ்ச்சிக்கும் போனோம். subhash palekar ஐயா தொழில்நுட்பம் மூலிமா Zero budget farm, ஒரு நாட்டு மாடு இருந்தால் முப்பது ஏக்கருக்கு விவசாயம் பண்ணலாம், நாட்டு மாடு இருந்தால் போதும், அந்த கழிவை வச்சு முப்பது ஏக்கருக்கு விவசாயம் பண்ண முடியும் அப்படின்னாங்க. அதே ரொம்ப ஐசியமாக இருந்துச்சு நம்மளுக்கு. என்னடா இது ரொம்ப, ஏன்னா எருவை வந்து டன்னு டன்னாக எடுத்து கொட்டிகிட்டு இருப்பாங்க, ஒரு நாட்டு மாடு இருந்தால் போதுமா அப்படின்ட்டு. ஸோ அதை செயல்முறைலாம் செய்ய ஆரம்பித்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கான கட்டமைப்பு எல்லாமே உருவாக்க ஆரம்பித்தேன். அதை கொஞ்சம் கொஞ்சமாக செயல்படுத்த ஆரம்பித்தோம். பேரலல் திங்கிங் சொல்லக்கூடிய ஒரு உணர்வு உள்ளுக்குள்ளேயே தோணுனது என்னென்னா, காட்டில் எதுவும் செய்யலை, நல்ல ஒரு அருமையான ஒரு விளைபொருளை நம்ம உற்பத்தி பண்ண முடியுது, திருப்பி ஏன் இன்னும் ஒரு செயல்முறை நம்ம செஞ்சிகிட்டு இருக்கணுன்றது மனசுக்குள்ளே ஒரு கேள்வி வந்துக்கிட்டே இருந்தது. அதில் பிறந்தது தான் இந்த இப்போ நாங்கள் செஞ்சிகிட்டு இருக்கிற ஒரு அருமையான ஒரு தொழில்நுட்பம், காட்டு விவசாயம், Forest farming அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அருமையான செயல்முறை. இந்த நிகழ்ச்சி முடிச்சதுக்கப்புறம், இந்த subhash palekar ஐயாவுடைய ப்ரோக்ராம் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நாட்டு மாடை தேடி ஆர அலைய ஆரம்பித்தாங்க. நாட்டு மாடு இருந்தால் தான் விவசாயம் பண்ண முடியும்னு. அப்போ தான் எனக்குள்ள ஒரு கேள்வி, எல்லாராலையும் நாட்டு மாடை வந்து வாங்குறதுன்றது ஒரு கடினமான ஒரு விஷயம். வாங்கினா கூட அதை பராமரிக்கிறதுன்றது ஒன்று ஒரு பக்கம், அந்த செயல்முறையை செயல்படுத்துறதுன்ற ஒரு பக்கம் இருந்தது போக, இது இல்லாமல் நம்ம வயலில் என்னென்னலாம் நடக்குதுன்னு அந்த சொல்லுவாங்கள்ல, ரஜினி படம் பார்த்ததுக்கப்புறம் ஒரு பயங்கர ஒரு எமோஷன்ஸ் இருக்கும், ஒரு அந்த உத்வேகம் இருக்குன்னுவாங்கல்ல, அந்த மாதிரி அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறம் விவசாயத்தில் பயங்கர ஆர்வம். காலையிலேயே வந்துடுவோம், வந்து என்ன ஏதுன்றதை பார்ப்போம், முழுமையான செயல்முறையை எடுத்து எல்லாரும் செயல்படுத்த ஆரம்பிப்போம். அதில் நிறைய தோல்விகள்லாம் இருந்தது. அது நிறைய தோல்விகள்ன்றதை விட நிறைய விஷயம் இயற்கை கற்றுக் கொடுத்தது. அந்த கற்றுக் கொடுத்ததுனுடைய வெளிப்பாடு தான் இந்த காட்டு விவசாயம்னு சொல்ல முடியும். இங்கே வந்து விவசாயம் பண்ணும்போது விவசாயிகள்கிட்ட ஒரு பெரிய ஒரு பேர்டன் சொல்லக்கூடிய ஒரு பெரிய தலைவலி பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, களை அதிகமாக வருதுங்க நம்ம வயலில் அப்படின்வாங்க. இன்னொன்று பூச்சி தொந்தரவு இருக்குங்க அப்படின்வாங்க. இந்த ரெண்டு விஷயத்த ரசாயன விவசாயம் மூலியமாகவும் பார்த்திங்கன்னா அந்த களையை வந்து தடுக்கணும்னு சொல்லி களைக்கொல்லியை அடிப்பாங்க. இயற்கை விவசாயத்தை களையை கட்டுப்படுத்தணும்னு சொல்லி ஒரு செயல்முறையை செய்வாங்க. இந்த இந்த ஒரு ரெண்டு விஷயந்தான் நம்மளுக்கு தண்டவாளத்துக்கு பயணம் செய்யக்கூடிய இந்த ரெண்டு ஃபேக்டர், ரெண்டு காரணி தான், களையும் பூச்சிகள். இந்த ரெண்டு விஷயந்தான் காட்டு விவசாயத்தினுடைய அடிப்படை கட்டமைப்பு அப்படின்றத உணர ஆரம்பித்தோம். அதுதான் ஒரு பெரிய ஒரு நம்மளுக்கு சாதகமாக இருக்குது பயிர் வளர்ச்சிக்கு அப்படின்றத உணர ஆரம்பித்தோம். அது மூலிமா இந்த விவசாயத்தினுடைய நுட்பம் பார்த்திங்கன்னா எந்த விதமான எருவும் தேவையில்லை, உரம் தேவையில்லை, பூச்சி மருந்து தேவையில்லை, இயற்கை பூச்சி மருந்தோ பூச்சி விரட்டியோ பூஞ்சான கொல்லியோ எந்த விதமான இடுபொருளுமே இல்லாமல் ஒரு விளைபொருளை நம்மளை நம்மளால் உற்பத்தி பண்ண முடியும். எல்லா விதமான விளை விளைபொருளும் மஞ்சள்லேருந்து நெல்லுலேருந்து காய்கறிலேருந்து எல்லாமே பண்ண முடியும் அப்படின்றத உணர ஆரம்பிச்சோம். இது எந்த வகையில் எனக்கு உணர்த்திச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரப்பில் பார்த்தீங்கன்னா நிறைய இலதிலைகள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா அருமையாக இருக்குது. அதுக்கு மருந்து அடிக்கலை, உரமும் போடல, நல்லாவே இருக்குது. வயலில் அவ்வளோ விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அதுக்கு மருந்து அடிக்கிறோம், பராமரிக்கிறோம், எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஸோ இது இதுதான் கா காட்டினுடைய பார்வை எனக்கு கிடச்சிச்சு. அப்போ அந்த வரப்பில் பார்த்தீங்கன்னா நல்லா வேர் ஊன்றி நல்லா வலிமையாக இருக்குது. வயலில் அந்தளவுக்கு வலிமையாக இல்லை. அந்த பிள்ளைங்களை நல்லா ஊட்டி விட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பிள்ளைங்க பார்த்தீங்கன்னா வலிமையாக இருக்க மாட்டாங்க. அந்த வெளியில் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக இருப்பாங்க மக்கள், உணவு கூட கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா நல்லா வலிமையாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஒரு கேரும் இருக்காது, ஒரு பாதுகாப்பும் இருக்காது. இங்கே பூஸ்ட்டு, ஹார்லிக்ஸ் எல்லாமே போட்டு கொடுத்துட்ருப்பாங்க. ஸோ இதை தான் நம்ம ஒப்பிட்டு பார்க்க ஆரம்பித்தோம். அப்போ இந்த அடிப்படையில் தான் காட்டு விவசாயன்ற ஒரு அருமையான ஒரு செயல்முறையை நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். இதை பற்றின பதிவுகள் வந்து இது வந்து ஒரு எல்லாமே விளைவு ரிசல்ட் ஓரியன்டான ஒரு செயல்முறை. சும்மா ஏதோ சொன்னோம், பே பேச்சுக்காக சொன்னோன்ற ஒரு விஷயமா இல்லை. இப்போ இந்த மஞ்சள் தோட்டம் பார்த்திங்கன்னா எந்த விதமான இடுபொருளும் கொடுக்காம இந்த மஞ்சளை விளைவிச்சிருக்கோம். அதே மாதிரி நெல் நீங்கள் பா பார்க்கலாம், எந்த விதமான இடுபொருளும் இல்லாமல் விளைச்சலை கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி க கடலையிலேருந்து காய்கறியிலேருந்து எல்லா விதமான இடுபொருளும், இன்னொன்று எல்லா விதமான உணவுப் பொருளையும் நம்ம உற்பத்தி பண்ண முடியும் அப்படின்றது தான் அந்த ஒரே கட்டமைப்பு. உழவு ஓட்டுற வேலை இல்லை, க டிராக்டர் தேவையில்லை, வண்டி மாடு தேவையில்லை, உழவு ஓட்டுறதுக்கோ எதுக்குமே வெறும் ஆளுங்க இருந்தால் போதும். ஆள் கூலி மட்டும்தான் இங்கே செலவே தவிர வேறு எந்த விதமான செலவும் இல்லை. நம்மளுக்கு இந்த ஆர்கானிக் ப்ராடக்ட்னு சொல்லக்கூடிய அந்த பொருள் பார்த்திங்கன்னா எல்லாராலையும் வாங்கக்கூடிய ஒரு திறன் இல்லாமல் போயிடுது. எல்லா மக்களும் நல்ல ஒரு உணவுப் பொருள் தான், அதை வாங்கக்கூடிய திறன் இல்லாமல் போயிடுது. ஒரு குறிப்பிட்ட மக்கள் தான் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. ஏன்னா இன்றைக்கி ஒரு ஆர்கானிக் ரைஸ் அப்படின்றாங்க, இயற்கை அரிசியை வந்து அதிகப்படியான விலைக்கு விற்கும் போது எல்லாரும் அதை வாங்கக்கூடிய தன்மையில் இல்லாமல் இருக்காங்க. அவங்களால பர்ச்சேஸ் பண்ண முடியல, கொள்முதல் பண்ண அவங்க வாங்க முடியாத ஒரு த த சூழ்நிலையில் இருக்காங்க. இந்த உணவுப் பொருள் பார்த்திங்கன்னா நம்மளுடைய உற்பத்தி செலவு ரொம்ப கம்மி. இன்னும் சொல்லப்போனால் ரசாயன உரம் மூலியமாக உற்பத்தி பண்ணக்கூடிய செலவை விட ரொம்ப கம்மி. அப்படின்றப்ப அவங்களுக்கு நிகராக அந்த உணவுப் பொருளை நம்ம கொடுக்க முடியும் அப்படின்றது தான். ஸோ அப்போ எல்லாராலையும் இதை வந்து வாங்க முடியுன்ற ஒரு அமைப்பு தான் இந்த காட்டு விவசாயத்தினுடைய நுட்பம்.
சார், இப்போ இந்த காட்டு விவசாய முறையை வந்து நீங்கள் எத்தனை ஏக்கரில் பண்ணிகிட்ருக்கீங்க? அதே மாதிரி என்னென்ன பயிர்கள்லாம் நீங்கள் செஞ்சுருக்கீங்க சார்?
காட்டு விவசாயம் வந்து இப்போ வந்து ஒரு ஐம்பதுலேருந்து ஒரு அறுபது ஏக்கர் நிலப்பரப்பில் இதை செயல்படுத்திகிட்டு இருக்கோம். இந்த காட்டு விவசாயத்தினுடைய கட்டமைப்பே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு வயல் அப்படின்றது, மருதம் அப்படின்றது வயல் சார்ந்த ஒரு பகுதியாக நம்ம நம்மளாக உருவாக்குனது தான் மருதம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் வரப்புன்றது ஒரு க அமைப்பு இருக்கும், அதுதான் வயலினுடைய கட்டமைப்பு. ஒவ்வொரு பயிருக்கும் ஒவ்வொரு கட்டமைப்பை உருவாக்குவோம். கடலைக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும், நெல் பயிருக்கு ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒவ்வொரு பயிருக்கான ஒரு கட்டமைப்பு மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த காட்டு விவசாயத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டமைப்பு ஒன்று தான், ஆனால் எல்லா விதமான பயிரும் ஒரே பிளாட்ஃபார்ம், ஒரே தளத்தில் எல்லா விதமான பயிர்களும் கட்டமைப்பை மாற்றாமல் திருப்பி, அதாவது ஒரு தடவை வீடு கட்டினா திருப்பி இடித்து இடித்து கட்ட மாட்டாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு தடவை கட்டமைப்பை உருவாக்கிட்டோம் அப்படின்னா இந்த காட்டு விவசாயத்தில் தொடர்ந்து அதே கட்டமைப்போடு நம்ம பயணம் செய்ய முடியும் எல்லா விதமான பயிரும். அதுதான் இதனுடைய நுட்பம். இதில் இன்னும் ஒரு சாதகமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, வரப்பை சுற்றியும் பார்த்தீங்கன்னா வாய்க்கால் இருக்கும். இப்போ நம்ம வயலை வந்து ரெண்டு விதமாக பிரிப்பாங்க, புஞ்ச வயல், நஞ்சை வயல் அப்படின்வாங்க. புஞ்சை வயல் அப்படின்னா ட்ரை லேண்ட், வெட் லேண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி. இப்போ இங்கே அந்த வேறுபாடுலேருந்து நம்ம தகர்ந்து வெளியில் வரோம். இப்போ இந்த வாய்க்கால் அப்படின்றது அந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்கிட்டோம் அப்படின்னா இது நஞ்ச வயலாகவும் பண்ணிக்கலாம், புஞ்ச வயலாகவும் பண்ணிக்கலாம். இதுதான் நஞ்சை புஞ் புஞ்சைன்ற ஒரு விஷயம் கிளாஸிஃபிகேஷன் இங்கே இருக்காது, அந்த வேறுபாடே இருக்காது. கட்டமைப்பு ஒன்று தான்றது நம்ம முன்னாடி முன்கூட்டியே நம்ம சொல்லியிருக்கோம் இல்லைங்களா. அதனால் இந்த வாய்க்கால்ன்றது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, வயலில் வந்து தண்ணி நிற்கிறது அப்படின்றது தேவையில்லாத ஒரு செயல்முறை. அது வந்து பயிருக்கு பாதகத்தை தான் ஏற்படுத்தும், சாதகத்தை ஏற்படுத்தாது. வேர்கள் நோயிலிருந்து எல்லா விதமான நோய்க்கான அடிப்படை காரணமே தண்ணி நிற்கிறது தான். இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் தண்ணி அவ்வளோ தேவையே இல்லை. அது நெல் பயிராக இருந்தாலும் சரி, தண்ணியினுடைய செலவு ரொம்ப கம்மி. இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க நெல் பயிர் நெல் உற்பத்தி பண்ணுறதுக்கு ஒரு கிலோ நெல் உற்பத்தி பண்ணுறதுக்கு ரெண்டாயிரம் லிட்டர் தண்ணியை செலவு பண்ணுறாங்கன்னு. ஆனால் நாங்கள் இங்கே வந்து அந்த முறையை செயல்படுத்தலை. தண்ணி ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்குது, ரொம்ப எளிமையாக இருக்குது. இன்னொன்று யூசர் ஃப்ரெண்ட்லின்னு சொல்லுவாங்க. இந்த விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் யார் வேணாலும் செய்யலாம். இன்றைக்கி ஆரம்பிக்கணுமா இந்த விவசாயம் செயல்முறை, இன்றைக்கி ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா ஒரு இயற்கை விவசாயம் செய்யணுன்னா கூட ஒரு நாட்டு மாடை தேடி அலைஞ்சு இதெல்லாம் செஞ்சு இந்த ப்ராசஸ் செஞ்சு இந்த செயல்முறைலாம் செஞ்சதுக்கப்புறம் தான் அந்த விவசாயத்தை நம்ம செயல்படுத்த முடியும். ஆனால் இந்த விவசாயம் அப்படி இல்லை. இனிஷியலாக இன்ஸ்டண்ட்டாக உடனடியாக ஒரு ஒரு விவசாயத்தை ஸ்டா செயல்படுத்த முடியும்னா இது காட்டு விவசாயமாக மட்டும்தான் முடியும் அப்படின்றது தான். ஸோ அந்த செயல்முறை நம்ம இங்கே செஞ்சிட்ருக்கோம். ஒரு வியாபாரம் ஆரம்பிக்கணும்னா கூட முதல் போடுறதுலேருந்து இடம் பார்க்குறது எல்லாமே பார்த்துட்ருக்கலாம். ஆனால் இது அப்படி இல்லை. ஒரு விவசாயம் செய்யணும்னா உடனடியாக செய்யக்கூடிய ஒரு கட்டமைப்பை நம்ம உருவாக்கிட்டால் போதும், விவசாயத்தை ஆரம்பிச்சிடலாம். ஸோ அது இது வந்து ரொம்ப எல்லாராலையும் எளிமையாக விவசாயி இன்றைக்கி வந்து கஷ்டப்படுறாங்க, மண்வெட்டி தூக்கிட்டு மருந்து அடிச்சுக்கிட்டு ஐயோ லாபம் இல்லைன்னு போய் தற்கொலை சூழ்நிலைக்கு தள்ளப்படுற ஒரு சூழ்நிலையெல்லாம் தள்ளப்பட்டு விவசாய செயல்முறை இந்த செயல்முறை செய்யும் போது அதிகப்படியான லாபம் மட்டுமில்லை, இங்கே இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும். இந்த வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்கிறாங்க இன்றைக்கி பத்தாயிரம் பேருக்கோ இருபதாயிரம் பேருக்கோ வேலைவாய்ப்புன்னு. இந்த செயல்முறையை செயல்படுத்த ஆரம்பித்தோம்னா இந்தியாவில் இருக்கிறது மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களுக்கும் வேலைவாய்ப்பு கொடுக்க முடியும். அப்படியேப்பட்ட ஒரு அருமையான ஒரு செயல்முறை தான் இந்த செயல்முறை. இதில் எல்லாராலையும் பயன பலனடைய முடியும். எல்லாருக்கும் ஒரு அருமையான ஒரு உணவுப் பொருளை நம்ம கொடுக்கக்கூடிய ஒரு திருப்தியும் இருக்கும், லாபமும் இருக்கும். சும்மா ஒரு டாக்குமெண்ட்ரியாக சும்மா ஒரு விவசாயம் வந்து செய்யணும், கட்டி காப்பாற்றணும், விவசாயத்தை விட்டு போகக்கூடாது அப்படின்னு சும்மா ஒரு ஒரு அதனுடைய பற்றுதல் காரணமாக அப்படின்றதெல்லாம் இல்லை. லாபமே பண்ண முடியும் பெரிய அளவில். நீங்கள் வேறு எந்த தொழிலை சார் நம்ம கம்பேர் பண்ண அதை ஒப்பிட்டு பார்க்கும்போது அதை விட மேன்மையாக அதிகப்படியான லாபம் பண்ணக்கூடிய ஒரு தொழிலாக இருக்குது இந்த விவசாயம், இந்த செயல்முறையான ஒரு விவசாயம். ஏன்னா எந்த விதமான இடுபொருள் செலவும் இல்லாமல், உற்பத்தி செலவு இல்லாமல் ஒரு உற்பத்தியை விளைவிக்க முடியுதுன்னா அது லாபகரமாக தானே இருக்கும். ஸோ அந்த செயல்முறையை நம்ம இங்கே செஞ்சிட்ருக்கோம். இப்போ இங்கே வந்து நாங்கள் ஆரம்பத்தில் வந்து கரும்பு, அந்த ஐயா subhash palekar ஐயா சொன்ன மாதிரி எட்டு அடிக்கு எட்டு அடி கரும்பு போட்டு தான் அதில் அந்த தளம் தான் எனக்கு பாடம் கற்றுக் கொடுத்தது. அதில் நிறைய சவால்களை சந்தித்தோம். தண்டு துளைப்பான் அடித்து பூச்சி பாதிப்புலாம் உண் உண்டாச்சு. அதுக்கப்புறம் அதை ஒன்றுமே செய்யலை. அதாவது மருந்து அடிங்கன்னாங்க, பூச்சி வெட்டி செய்ய இது பண்ணுனாங்க, வேப்ப மருந்து அடிக்கணுன்னாங்க, என்னென்னமோ சொன்னாங்க. எதுவுமே செய்ய வேணாம், அப்படியே விடுவோம், பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு. இந்த ஒரு முரட்டுத்தனமான ஒரு தைரியம், ஒரு முட்டாள்தனமான ஒரு தைரியம்னு கூட சொல்லலாம். இது ஒரு ஒரு பொருள் அழியுது, அதை நின்று வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்றது யாராலையும் ஏற்றுக்க கூட முடியாத ஒரு விஷயந்தான். இப்போ உதாரணத்துக்கு நம்மளுடைய அலுவலகம் வந்து அடித்து உடைக்கிறாங்கன்னா நின்று வேடிக்கை பார்க்க மாட்டோம், தடுப்போம் இல்லைங்களா? அந்த மாதிரி இது என்ன தான் நிகழ்த்துது அப்படின்னு, ஏன்னா இயற்கை ஏதாவது ஒரு விஷயத்துக்காக தான் வந்திருக்கும்னு யோசனை பண்ணோம். ஒரு முட்டாள்தனமான ஒரு சோதனை தான் அது. அதில் ஒரு பெரிய ஒரு அதிசயமான ஒரு விஷயம் நடந்துச்சு. அந்த தண்டு துளைப்பான் அடிக்கும் போது என்ன ஆச்சுன்னா, அதிகப்படியான கிளைகள் இன்னும் உருவாக ஆரம்பிச்சிச்சு. தண்டு துளைப்பான் அடிக்காத பயிர் கரும்பு பயிருக்கும் இதுக்கும் வித்தியாசத்தை கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ அங்கே தான் நம்ம உணர ஆரம்பித்தோம், பூச்சிகள் வந்து நன்மை தான் செய்யுது அப்படின்னு. இதில் நன்மை செய்கிற பூச்சி, தீமை செய்கிற பூச்சின்னு சொல்லுவோம் இல்லைங்க. இந்த தீமை செய்கிற பூச்சி கூட நன்மை தான் செய்யுது அப்படின்றத அங்கே உணர ஆரம்பித்தோம். அப்போ எல்லா பூச்சி இனங்களுமே நன்மை தான் செய்யுது அப்படின்றத உணர ஆரம்பித்தோம். அதிகப்படியான விளைச்சலை கொண்டு வந்துச்சு அப்படின்றப்ப அதை பா உணர ஆரம்பித்ததுனால அடிப்படையில் பூச்சிகள் அப்படின்றது இருக்கணும் வயலில். பல்லுயிர்கள் அதிகப்படியாக இருந்துச்சுன்னா அந்த வயல் வளமான வயல் அப்படின்றத உணர ஆரம்பித்தோம். ஸோ அந்த அடிப்படையில் இன்றைக்கி அந்த கரும்பினுடைய ஊடு பயிரில் மஞ்சள் பயிரிட்டோம், நல்ல விளைச்சல் எடுத்தோம். அந்த விதை தான் இன்றைக்கி இங்கே இப்போ பயிரிட்டிருக்கோம் ம மஞ்சள். அது மாதிரி கடலை, காய்கறிகள், எள்ளு, அதிகப்படியான ப பயிர்கள் ப பயிரிட்டிருக்கோம். ஸோ எல்லாமே அந்த சோதனையுடைய அடிப்படையில் நல்லாவே இருக்குது. இப்போ நெல் பயிர் பயிரிட்டிருக்கோம், எந்த விதமான இடுபொருளும் போடல, எந்த மருந்தும் அடிக்கலை. எல்லாருமே கேட்டாங்க மருந்து அடிக்கலையா, உரம் போடலையான்னு, எதுவுமே பண்ணல. அருமையாக இருக்குது பயிர். அது எந்த முறை, அந்த செயல்முறை தான் நம்ம இதை நுட்பமாக பார்க்க போகிறோம். இது எப்படி இது சாத்தியப்படும்? ஒரு எதுவுமே இடுபொருளே இல்லாமல் ஒரு மண் வளம் எப்படி இருக்கும், அது எப்படி சாத்தியம் அப்படின்றது தான் இந்த காட்டு விவசாயத்தினுடைய நுட்பம். இங்கே வந்து நம்ம எரு வந்து போடுறோம் ஒரு வயலுக்கு அப்படின்னா ஏன் அப்படின்ற ஒரு கேள்வி மன மன மனசுக்குள்ளே கேட்டோம்னா தான் அது அதுக்கான விடை தெரியும் அப்படின்றது தான். இந்த எரு வந்து பயிருக்கான சத்துன்னு நினைக்கிறோம். ஆனால் அந்த எரு வந்து என்ன நிகழ்த்துது அப்படின்னா பல்லுயிர்க்கான தீனி அப்படின்றது தான் நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம். அந்த எருவை திங்கிறதுக்கு புழு வருது, பூச்சிகள் வருது, கரையான் வருது, எல்லாமே தின்னுட்டு என்ன பண்ணுதுன்னா அதனுடைய வாழ்வாதாரத்துக்காக அதை திங்க வருது. அதை திந்து எந்த பல்லுயிருமே பார்த்தீங்கன்னா கிலோமீட்டர் கணக்கில் போகாது. அங்கே என்ன உணவு இருக்கோ அந்த உணவுக்கு பக்கத்துலேயே அதனுடைய கட்டமைப்பை உருவாக்கும். அங்கே பொந்து போட்டு அந்த உணவை எடுத்து சேமித்து வச்சுக்கும். ஸோ இங்கே ரெண்டு விஷயங்களை உணர ஆரம்பித்தோம். பல்லுயிர்க்கான தீனி இங்கே கொடுக்குறோம், அந்த தீனியை எடுத்து உள்ளே அது பாதுகாப்பாக எடுத்து வைக்கக்கூடிய தளத்தை அதை ஏற்படுத்துது, அந்த பொந்து போடுது. ஒரு பயிர் நல்லா வளரணும் அப்படின்னா மூணு விஷயம் தாங்க வேணும்: நீர், நெருப்பு, காற்று. இது நம்ம உடம்புக்கும் அதே தான். நம்ம உடம்புக்குள்ளே நீர் வந்து தேங்குனா பிரச்சனை சொல்லுவாங்க இல்லைங்களா, பித்தம், வாதம், கபம் அப்படின்னு இந்த சித்த மருத்துவத்தில் சொல்லுவாங்க. நீர் அதிகப்படியான நீர் நம்ம உடம்புக்குள்ளே தேங்கிச்சு அப்படின்னா பிரச்சனை, நுரையீரல் பாதிக்க ஆரம்பிச்சிடும், உடம்பு உபாதைகளை கொண்டு வரும். அதிகப்படியான வாயு வந்து தேங்கினாலும் பிரச்சனை, வாயு தேங்கக்கூடாது, காற்று ஓட்டம் இருக்கணும், காற்று உள்ளே லாக் ஆச்சுன்னா பிரச்சனை. அதேமாரி உஷ்ணம், அதிகப்படியான உஷ்ணம் உடம்புக்குள்ளே இருந்தாலும் பிரச்சனை. ஸோ அதே போல் தான் இந்த மண்ணுலையும். இந்த மண்ணில் நம்ம தொடர்ந்து நீர் நீர் மேலாண்மை, நீர் த தண்ணி பாய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது மண் வந்து செட் ஆகும், நல்லா இறுகிரும். அதுக்கு அடியில் பார்த்தீங்கன்னா சில ரசாயன மாற்றம் மூலிமா வாயு உருவாகும். அந்த வாயு வெளியேற முடியாமல் போகும்போது அங்கே வேர் உள்ள ஊடுருவி போகக்கூடிய தன்மை இல்லாமல் இருக்கும். அதனால தான் பயிர் அப்படியே இருக்கும். அதனால தான் நம்ம களை கொத்தும் போதோ இதை கொத்தி விடும் போதோ அந்த ஏரேஷன், அந்த காற்றோட்டத்தை நம்ம ஏற்படுத்துகிறோம். அந்த உள்ளே இருக்கக்கூடிய வாயு வெளியேறும். இது ஒரு விதமான செயல்முறை. அது நம்ம மேனுவலாக மனிதர்களுடைய ஆற்றல் மூலியமாக கொத்தி அந்த உள்ளே இருக்கக்கூடிய வாயுவை ரிலீஸ் பண்ணுறோம். அப்போ அங்கே நீரும் காற்றும் உள்ளே போகக்கூடிய தன்மை அங்கே இருக்குது, ரிலீஸ் ஆகிடுது. இது ஒரு விதமான செயல்முறை. ரெண்டாவது செயல்முறை பல்லுயிர் அந்த விஷயத்தை செய்யுது, காற்றோட்டத்தை ஏற்படுத்து. எந்த வகையில் அப்படின்னா நம்ம மண்புழுவை மட்டும்தான் இது வரைக்கும் ரொம்ப பிரதானமாக பார்த்துருப்போம். மண்புழு வந்து விவசாயினுடைய நண்பன் அப்படி. ஆனால் கரையான் கட்டெரும்புலாம் அதோட இன்னும் நண்பர்கள் தான். ஏன்னா மண்புழு வந்து எந்த எல்லா சூழ்நிலையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. மழை காலங்களில் அந்த ஈரப்பதத்தின் அடிப்படையில் மண்புழு வந்து குடஞ்சி மண்ணை வலிமைப்படுத்திகிட்டு இருக்கும், பொல பொலப்பாக்கிட்டு இருக்கும். அதை எல்லா நேரத்துலையும் எதிர்பார்க்க முடியாது. இப்போ கோடை காலத்துலலாம் பார்த்திங்கன்னா மண்புழுவை பார்க்குறது அபூர்வமாக இருக்கும். அந்த நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கரையான், கட்டெரும்பு இதெல்லாம் பார்த்திங்கன்னா பொந்து போட்டுட்ருக்கும். இதெல்லாம் இருக்கணும் அப்படின்னா அதுக்கான உணவு வேணும். அந்த உணவு தான் நம்ம எருவாக கொடுக்குறோம்.
இந்த எருவை தின்னுட்டு அது உணவுப் பொருளை எடுத்துக்கிட்டு அது உள்ளே போயிட்டுருக்கு. இப்போ நம்ம இதுதான் இங்கே பேசுகிறோம். இங்கே இயற்கையாகவே களைகளை, இந்த களைகள் பூண்டு இதெல்லாமே எடுத்து மாட்டு கொடுத்து தான் அந்த மாட்டு சாணமாக மாறி, அதாவது சோலார் எனர்ஜி, அதாவது சூரிய ஆற்றல் மூலிமா எல்லா தாவரமும் உருவாகுது. It's a potential energy. அதில் இருக்கக்கூடிய ஆற்றல் உள்ளே இருக்குது. அந்த இந்த இலையை எடுத்துக்கிட்டோன்னா இதுக்குள்ளே ஆற்றல் இருக்குது. இந்த உள்ளே இருக்க களைச்செடி எடுத்தோன்னா அதுக்குள்ளே ஒரு ஆற்றல் இருக்குது. அது த மாடு தின்னு தான் கழிவாக போடுது. அந்த கழிவை எடுத்து தான் இங்கே கொடுக்குறோம். அது உணவு வந்து பல்லூருக்கு போகுது. நான் என்ன சொல்ல, தலையை சுற்றி மூக்க தொடுற மாதிரி. இப்போ இது நேரடியாக இங்கே இருக்கக்கூடிய களைகளை எடுத்து அங்கே போட்டோம்னா அதுவே அங்கே உணவாயதா இல்லைங்களா? அப்போ ஏன் நம்ம வந்து எருவாக மாற்றி அதை ப்ராசஸ் பண்ணி அதை கம்போஸ் பண்ணி எல்லா செயல்முறையும் செஞ்சு அதுக்கப்புறம் கொடுக்குறத விட நம்ம இங்கே இருந்து இங்கேயே கொடுத்துட்டோம்னா நம்மளுடைய வேலை மிச்சமாக மிச்சம் இல்லையான்றதான் யோசனை பண்ணணும். அப்போ அங்கே இருக்கக்கூடிய களைகள் அதிகமாக வளர்ந்துச்சுன்னா இன்னும் சந்தோஷம். ரொம்ப ஐயோ களை வருது கட்டுப்படுத்தணும், களையை வந்து போட்டு களைக்குழியை போட்டு அழிச்சிடணும் அப்படின்றதுல களை இங்கே எவ்வளோக்கு எவ்வளோ வருதோ சந்தோஷப்படுங்க. அந்த களையை எடுத்து அங்கேயே போட்டோம்னா அதுக்கான உணவுப் பொருளை நம்ம அங்கே கொடுக்குறோம் பல்லுயிருக்கு. இப்போ இதனால் என்ன பண்ணுது, மண்ணை குடையுது, அங்கே காற்றோட்டத்தை ஏற்படுத்துது. காற்றோட்டம் ஏற்படுத்தும் போது நீரும் காற்றும் உள்ளே போகிற ஊடுருவி போகிறதுக்கான தன்மை ஏற்படுத்துது. அப்போ நீர் பாய்ச்சும் போது அந்த நீரும் காற்றும் உள்ளே போகும்போது வேர் நல்லா ஊடுருவி போகிறதுக்கான தன்மைகள் அங்கே உருவாகுது. இது இருந்தால் போதும், எந்த விதமான பயிரும் அதுக்கான த தளம் தெளிவாக ஏற்படுத்திக்கும். இப்போ நெல் பயிரெலாம் பார்த்தீங்கன்னா தண்ணி கட்டிக்கிட்டே இருப்பாங்க, பிரச்சனையே அங்கே தான்.